வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலோட நேம் வந்து சந்தனம் ஆன்லைன் ரேடியோன்னு வச்சுருக்கேன். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, ஐ மீன் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் கிடையாது, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் வந்து என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, இந்த சந்தனம் ஆன்லைன் ரேடியோ சேனல் நான் ஆரம்பித்ததுக்கான காரணம் என்னென்னா, ஆக்சுவலி நான் வந்து online radio, web radio, internet radio வந்து ஒரு one and half years back வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது சில பிஸ்னஸ் காரணத்தால் எனக்கு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால அதை இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெப் ரேடியோ, இன்டர்நெட் ரேடியோவில் வந்து சாங்ஸை தவிர மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு, இன்டர்வியூஸு, ஆக்டர்ஸோட இன்டர்வியூஸு, பிஸ்னஸ் பீப்புள்ஸோட இன்டர்வியூஸ், அந்த மாதிரி தான் நான் வந்து ரேடியோவில் வந்து ப்ரோக்ராமாக நான் வந்து கொடுத்துட்ருந்தேன். ஸோ இனி இன் ஃப்யூச்சரில் வந்து திரும்ப அதை வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு நல்ல உங்களோட சப்போர்ட்டில் அதை நல்ல லெவலில் எடுத்துகிட்டு போகணுன்ட்டு பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த சேனல் வந்து அப்போது வந்து நான் ஆரம்பித்தேன். ஸோ அதே நேமில் தான் இருக்குது. பட் இப்போ வந்து என்னென்னா, அந்த இன்டர்நெட் ரேடியோவில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை வந்து நான் அப்போது வந்து வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஐ மீன் அதில் வாய்ஸ் இருக்கும், பட் அந்த வாய்ஸ் வித் பிக்சர்ஸ் போட்டு நான் இங்கே வீடியோவை அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணதுனால இப்போ வீடியோஸ் வந்து நான் வந்து இந்த சேனலில் போட்டுட்ருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து டாலி, எங்கள் வீட்டு டாகு, பெட் டாகு டாலி, அவள் தான் எனக்கு நிறையா வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சந்தனம் ஃபன்னி வீடியோஸ்ன்ட்டு அதில் நீங்கள் நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. So ஃபர்தராக உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் டேலண்ட்டாக இருப்போம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், என்னை சுற்றி நடக்கிற நல்ல விஷயங்கள், இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதுதான் சந்தனம் ஆன்லைன் ரேடியோவோட short story. Thank you friends.